வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பருப்பு பொடி எப்படி செய்யலாங்கிறதா பார்க்கலாங்க. இது சூடான சாதத்து கூட இந்த பருப்பு பொடி சேர்த்து நெய் விட்டு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. இல்லாட்டி நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் இதுக்கும் சேர்த்துக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பொரியல் ஏதாவது செய்யும் போதுங்க கடைசியாக கொஞ்சம் இந்த பொடி போட்டு பரட்டி விட்டுட்டு இறக்கும்போது ரொம்ப சுவையாக இருக்கும் பொரியல். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்புங்க. அறுபது எம்எல் கப்பில் கால் கப் உள்ள கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே மாதிரி கால் கப் வந்து உளுந்தம்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் பொட்டுக்கடலை. ஒவ்வொரு பருப்பாக லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க. இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு, இது லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். இப்போ தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாங்க. கால் கப் கடலைப்பருப்பு எல்லாமே எண்ணெய் ஊற்றாமல் வெறும் கடாயில் தாங்க வறுத்துட்ருக்கேன். இதையும் லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். உங்களுக்கு வறுபடும் போதே நல்லா மணம் வரும். இப்போ கடலைப்பருப்பு வறுபட்டுருச்சுங்க. தட்டுக்கு மாற்றி சூடாற வச்சுக்கலாம். கால் கப் உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு லேசாக செவந்து வர அளவுக்கு இந்த பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்குங்க. கால் கப் பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு நல்லா செவக்க வறுத்துட்டுங்க. இந்த அளவுக்கு லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. நீங்கள் பருப்பு வறுபடும் போதே உங்களுக்கு நல்லா மணம் வரும். கால் கப் பொட்டுக்கடலை. பொட்டுக்கடலை சூடு காட்டிக்கிட்டால் போதுங்க. இது கூட ஒன்றரை டீஸ்பூன் சீரகம். சீரகம் உங்களுக்கு பொரிஞ்சு வரும்போதே லேசாக சடச்சடாங்கும். ஒன்றரை டீஸ்பூன் மிளகு. லேசாக மிளகு சூடு காட்டிக்கிட்டால் போதுங்க. கால் கைப்பிடி கருவேப்பிலை. நல்லா ஈரம் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வறுக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். நல்லா இலை வறுபட்டு லேசாக நம்ம உடச்சி பார்க்கும்போது மொறு மொறுன்னு இருக்கணுங்க. அந்த பக்குவத்துக்கு வறுத்துக்கிட்டால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சுங்க. இதை தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே பதினஞ்சு வரமிளகாய். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. இன்னும் கூடுதல் காரம் விருப்பப்படுறவங்க அஞ்சு வரமிளகா எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். இப்போ வரமிளகா நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா வறுபடும் போதே நல்லா உப்பி வந்துருப்பாருங்க. ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது. அஞ்சு பூண்டு பல் லேசாக இடித்து வச்சுருக்குங்க. இதை வறுத்துக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு சவந்து வர அளவுக்கு வறுத்துட்டேங்க. தட்டுக்கு மாற்றிக்கலாம். பருப்பு பொடிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு எடுத்துருக்கேங்க. நீங்கள் அளவாக சேர்த்துக்கங்க. பத்தலைன்னா கொஞ்சம் பொடி உப்பும் கூட கலந்துக்கலாம். டேஸ்ட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கல்லுப்பை நீங்கள் வறுத்துட்டு மறுபடியும் பொடிச்சும் கூட பருப்பு பொடி கூட கலந்து வச்சுக்கலாம். உப்போட ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும்.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயோட சூட்டில் தாங்க இந்த கல்லுப்பு வறுத்துட்ருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக இது கூட ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் எடுத்துருக்குங்க. இதை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. பெருங்காய் கட்டியாக இருந்தால் கொஞ்சமாக வெறும் கடாயில் சின்ன சின்னதாக கிள்ளி போட்டு நீங்கள் வறுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ நல்லா சூடாகிடுச்சுங்க. பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கருவேப்பிலை, வரமிளகாய், கொஞ்சம் வறுத்த பூண்டு கூட கொஞ்சம் பருப்பு சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள். பாருங்கள், இந்த அளவுக்கு தருதருப்பாக அரைச்சிருக்கேன். இதை மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்று சேர அரைப்போம். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஈரமில்லாத ட்ரை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் ஒன்று சேர கலந்துட்டு பெரிய மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அரைச்ச பொடி எல்லாமே ஒன்றா கலந்துட்டு இப்போ மறுபடியும் ஒரு தடவை அடித்து எடுத்துக்கலாங்க. பருப்பு பொடி அரைக்கும் போதுங்க லேசாக கொஞ்சமாக சன்னமாக நர நரப்பு இருக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாகவும் பொடிச்சிக்கக்கூடாது. இப்போ இது ஒரு தட்டுக்கு மாற்றி சூடார வச்சுக்கலாம். மீதம் இருக்கிறதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சூடாறின பிறகு ஒரு ஏர்டைட்டான கண்ணாடி பவுலில் நம்ம போட்டு வச்சுக்கும் போதுங்க மூணு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஈரம் படாத ஸ்பூனில் தேவைங்கும் போது எடுத்துகிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கணுங்க. தேவையான அளவுக்கு நெய் உருக்கி எடுத்துக்கலாங்க. பருப்பு பொடி கூட கலந்துக்கிறதுக்கு நெய் இல்லாட்டி நல்லெண்ணெய், நீங்கள் விருப்பப்பட்ட தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றி பரட்டி சாப்பிட்டுக்கலாம். இது வந்து இட்லி, தோசை, பணியாரத்துக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த பொடி நம்ம சூடான சாதத்து கூட பரட்டி சாப்பிட்டுக்கலாம். அது போக நம்ம ஏதாவது பொரியல் வகை செய்யும்போது கடைசியாக இந்த பொடியை போட்டு பரட்டி விட்டும் கூட இறக்கி வைக்கும்போது நல்லாயிருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.